ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இந்திய குடியுரிமை, அதாவது நம்ம இந்திய அரசியல் அமைப்பில் ஒரு முக்கியமான டாபிக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடியுரிமை. இதை பற்றி தான் இந்த வீடியோவில், அதுவும் எப்படி அந்த சரத்துகள் எல்லாத்தையும் ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றதான் இந்த வீடியோ. இதிலிருந்து கட்டாயம், அதாவது குடியுரிமையிலேருந்து கட்டாயம் ஒரு கேள்வி கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் இருக்கும். ஸோ அதனால எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்கட்லேயும் பார்ப்போம், ஒன்று ஒன்றுத்தையும் ஒரு ஒரு பிரிவுகளையும் டீப்பாக என்ன இருக்குது அப்படின்றதையும் பார்ப்போம். ஸோ இந்திய குடியுரிமை பற்றி நம்ம இந்திய அரசியல் அமைப்பில் எந்த பகுதியில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பகுதி இரண்டுல சொல்லியிருப்பாங்க. என்னென்ன பிரிவுகள் இந்திய குடியுரிமையை பற்றி சொல்லியிருக்கும் அப்படின்னா ஐந்துல இருந்து பதினொன்னு. ஓகேவா? குடியுரிமை. ஸோ எழுத்து கூட்டினீங்கன்னா அஞ்சுல ஆரம்பிக்கும். ஸோ அஞ்சு வார்த்தைகள் குடியுரிமை, குடியுரிமை கூட்டினீங்கன்னா அஞ்சு. ஸோ அஞ்சுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா குடியுரிமை ஆரம்பிக்கும். பதினோரு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குடியுரிமை பற்றி நம்ம இந்திய அரசியல் அமைப்புல சொல்லியிருப்பாங்க. முதல் குடியுரிமைனா என்னன்னு பார்ப்போம். குடியுரிமை அப்படின்னா ஒரு நாட்டில் இருக்கும் ஒரு தனி நபருக்கு அந்த நாடு கொடுத்திருக்கும் ஒரு சில உரிமைகள் மற்றும் கடமைகள் தான் பார்த்தீங்கன்னா குடியுரிமைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த தனி நபருக்கும் அந்த மாநிலத்திற்கும் இடையேயான சட்டப்பூர்வமான உறவை குடியுரிமைன்னு சொல்லுவாங்க. ஸோ இதற்கு பேர் தான் குடியுரிமை. நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இது நம்மளோட அரசியல் அமைப்புல பகுதி இரண்டுல கொடுத்திருப்பாங்க. ஐந்துல இருந்து பதினோரு சரத்துகள் பார்த்தீங்க அப்படின்னா குடியுரிமை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு இத்தனை சரத்துகளும் குடியுரிமை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்மளோட குடியுரிமை நம்ம அரசியல் அமைப்புல எந்த பட்டியல்ல இருக்கும் அப்படின்னா மத்திய பட்டியல். நம்மளோட அரசியல் அமைப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூன்று பட்டியல்கள் இருக்கும். மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் அப்படின்ட்டு. குடியுரிமை பார்த்தீங்கன்னா மத்திய பட்டியல்ல கொடுத்திருப்பாங்க. குடியுரிமை மீது யாருக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னா பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கு. இப்போ இந்த குடியுரிமை பத்தின ஷார்ட்கட்டை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். குடியுரிமை அப்படின்ற வார்த்தை நீங்க கேட்டாலே குடிகாரன் அப்படின்ற வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குடிகாரனை பார்த்தாலே, அதாவது குடிகாரனை பார்த்தாலே அச்ச பார்வையாக இருக்கும். ஸோ வெளியே வந்து அவனுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு எல்லாத்தையும் நிறுத்திட்டோம் அப்படின்னு சொன்னாதான் நிம்மதியா இருக்கும் அப்படின்றத இதோட ஷார்ட்கட். ஸோ இந்த ஷார்ட்கட்டில் குடிகாரன் அப்படின்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா பிரிவு ஐந்துல இருக்கும் குடியுரிமை பற்றி சொல்லும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குடிகாரனின் பார்வை. ஸோ பார்வை அப்படின்னா பிரிவு ஆறுல பாகிஸ்தானிலிருந்து இடம்பெயர்ந்தவர்கள் இதை பற்றி சொல்லும். அச்ச பார்வை அப்படின்றது பிரிவு ஆறு ஏழை பார்த்தீங்க அப்படின்னா பங்களாதேஷ்ல இருந்து அசாமுக்கு இடம்பெயர்ந்தவர்கள். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பியும் அச்ச பார்வையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். திருப்பியும் பார்வை அப்படின்னா பிரிவு ஏழுல பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானிலிருந்து மீண்டும் இந்தியாவிற்கு குடிபெயர்ந்தவர்கள், இவங்களை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் லைன். செகண்ட் லைன் பார்த்தீங்க அப்படின்னா வெளியே வந்து அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதுல வெளியே அப்படின்றது பிரிவு எட்டுல பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில இருந்து வெளிநாட்டிற்காக வேலைக்கு, படிப்புக்கு, திருமணம் செய்து போனவர்கள் பத்தி சொல்றது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அப்படின்ற வார்த்தை, வெளியே வந்து இல்லை வெளின்றது வெளிநாட்டிற்கு போனவர்கள், வந்து அப்படின்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா பிரிவு ஒன்பதுல யாராவது வெளிநாட்டுக்கு சென்று அந்த நாட்டுடைய அந்த உரிமையை முன் வந்து வாங்கிட்டாங்க அப்படின்னா இந்திய குடியுரிமை ரத்தாயிடும் அப்படின்றது தான் அந்த வந்து அப்படின்ற வார்த்தை. அதுக்கப்புறம் பிரிவு பத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஒரு நாட்டுடைய குடிமகனாக தொடர வேண்டும், ஆனால் பாராளுமன்றம் இயற்றும் எந்த சட்டத்தையும் ஃபாலோ பண்ணணும். ஸோ அதனால தான் வெளியே வந்து அவனுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஸோ தொடரணும், குடியுரிமையை தொடரணும் அப்படின்னா பாராளுமன்றம் இயற்றும் எல்லா சட்டத்தையும் ஒத்துக்கணும். ஸோ தொடர்பு இல்லை அப்படின்னு எல்லா தொடர்பையும் நிறுத்திக்கிட்டேன் அப்படின்னா நிறுத்துறது. ஸோ பிரிவு பதினொன்னுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா குடியுரிமை பற்றி செயல்படுத்துதல் நிறுத்துதல் எல்லாத்துக்குமான அதிகாரம் பாராளுமன்றத்துக்கிட்ட தான் இருக்குன்றது தான் பிரிவு பதினொன்னுல சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் ஷார்ட்கட். அதில் இருக்கும் முக்கியமான வார்த்தைகள் இது எல்லாமே இந்த பிரிவு சம்பந்தப்பட்ட வார்த்தைகள். இப்போ நம்ம ஒரு ஒரு பிரிவையும் டீட்டெயில்டாக பார்ப்போம். இப்போ பிரிவு ஐந்து, அரசியல் அமைப்பின் தொடக்கத்தில் குடியுரிமை. ஸோ இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்ம குடியுரிமை அப்படின்ற வார்த்தை முதல் முதலில் இந்தியாவில் எப்போ பேசப்படுகிறது அப்படின்னா ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான். ஓகேவா? ஸோ இந்தியாவில் ஒருத்தவங்க குடியுரிமை வாங்கணும் அப்படின்னா மூன்று விஷயங்கள் இருக்கணும். இந்திய பிரதேசத்தில் பிறந்தவராக இருக்கணும். இந்திய பிரதேசத்தில் பிறந்தவர்கள் அவர்களுடைய பெற்றோரும் பார்த்தீங்கன்னா இந்திய பிரதேசத்தில் பிறந்தவராக இருக்கணும். ஒருவேளை இந்த ரெண்டு சுச்சுவேஷனுமே இல்லை அப்படின்னா அரசியலமைப்பு தொடங்குவதற்கு, ஸோ தொடங்குவது அரசியலமைப்பு எப்போ நம்ம இந்தியாவில் தொடங்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு தொடங்குவதற்கு ஒரு ஐந்து ஆண்டுகள் முன்பாவது அவங்க இந்தியாவில் வந்து வசிப்பவராக இருக்க வேண்டும். இப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு குடியுரிமை வழங்கலாம் அப்படின்றதான் பிரிவு ஐந்துல சொல்லப்படுது. ஸோ பிரிவு ஆறுல பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானிலிருந்து குடிபெயர்ந்த சில நபர்களின் குடியுரிமை. ஓகேவா? ஸோ பாகிஸ்தானுக்கு போயிட்டு இந்தியாவுக்கு ரிட்டர்ன் வந்தாங்க அப்படின்னா அவங்க ஒருவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு முன்னாடி அவங்க இந்தியாவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா இந்திய அரசாங்க சட்டத்தின்படி அவரோ இல்லை அவருடைய பெற்றோரோ இல்லை தாத்தா பாட்டியோ யாராவது இந்தியராக இருந்தாங்கன்னா அவங்கள இந்தியனா ஏற்றுப்பாங்க. ஒருவேளை அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு முன்னாடி வந்திருந்தாங்க அப்படின்னா குடிபெயர்ந்தவர்களில் யாராவது ஒருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வசிப்பவராக இருக்க வேண்டும். அதாவது பெற்றோர் இல்லை யாராவது பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்களாவது இந்தியாவில் வசிச்சிருக்க வேண்டும். ஒருவேளை அவர் பாகிஸ்தான்ல இருந்து ஜூலை பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு மேலே இந்தியாவுக்கு வராரு அப்படின்னா அவர் வந்து ஃபர்ஸ்ட் விண்ணப்பிக்கணும். ஆனால் விண்ணப்பிக்கிறதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடியாவது அவர் இந்தியாவில் வந்து தங்கி இருந்திருக்கணும். அப்பதான் அவர் வந்து இந்தியாவோட குடிமகனாக விண்ணப்பிக்க முடியும். இது எல்லாமே பிரிவு ஆறுல சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ பிரிவு ஆறு ஏழு பார்த்தீங்க அப்படின்னா வங்கதேசத்திலிருந்து அசாமிற்கு வந்தவர்கள், ஒருவேளை அவங்க ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுக்கு முன்னாடியே வங்கதேசத்திலிருந்து அசாமுக்கு வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தாராளமாக குடியுரிமை கொடுக்கலாம். அவங்க இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களாக இருக்கணும். ஒருவேளை ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுக்குலிருந்து இருபத்தஞ்சு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரையிலும் அவங்க அசாமுக்கு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் இடம்பெயர்ந்திருந்தாங்கன்னா அவங்க பதிவின் மூலம் குடியுரிமையை பெறலாம். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை, அவங்க பத்து ஆண்டு காலமாவது இந்தியாவில் வசித்திருக்க வேண்டும். ஆனால் இந்த பிரிவு ஆறு ஏழு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வங்கதேசத்திலிருந்து அசாமுக்கு மட்டும்தான் இடம்பெயர்றதுக்கு தான் இந்த பிரிவு ஆறு ஏ, மற்ற எந்த மாநிலங்களுக்கும் இடம்பெயர அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மார்ச் இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே அசாமில் நுழைஞ்சாங்க அப்படின்னா சட்டப்படி அவர்கள் திருப்பி வங்கதேசத்திற்கே திருப்பி அனுப்பப்படுவார்கள். ஸோ நாடு கடத்தப்படுவார்கள் அப்படின்றதான் பிரிவு ஆறு ஏ சொல்லுது. இப்போ பிரிவு ஏழுல பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு குடியேறிய சிலரின் குடியுரிமை, அதாவது அவங்க பாகிஸ்தானுக்கு முன்னாடி குடியேறி இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு பாகிஸ்தானிலிருந்து குடியேறி திருப்பி இந்தியாக்கே திரும்பி வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன உரிமைகள் அப்படின்றதான் பிரிவு ஏழு. பிரிவு எட்டுல பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கு வெளியே வசிக்கும் இந்திய வம்சாவளியை சேர்ந்த குறிப்பிட்ட நபர்களின் குடியுரிமை. நம்ம இந்தியா விட்டு எப்போ வெளியே போகலாம் அப்படின்னா மூன்று காரணங்களுக்காக போகலாம். ஒன்று வேலைவாய்ப்பு, ஒன்று திருமணம், ஒன்று கல்வி. இந்த நோக்கத்திற்காக இந்தியா விட்டு வெளியே செல்பவர்களுடைய உரிமைகள் என்ன என்னன்றது பிரிவு எட்டுல சொல்லியிருப்பாங்க. இப்ப பிரிவு ஒன்பதுல பாத்தீங்கன்னா அப்படி வெளிநாட்டுக்கு குடிபெயர்ந்தவர்கள் அந்த நாட்டுடைய குடியுரிமை வாங்கிட்டாங்க அப்படின்னா இந்தியாவுடைய குடியுரிமை தானாகவே ரத்தாகிவிடும் அப்படின்றதான் பிரிவு ஒன்பதுல சொல்லியிருப்பாங்க. பிரிவு பத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய குடிமகனாக நம்ம தொடரணும் அப்படின்னா நாடாளுமன்றத்தில் உருவாக்கப்படும் எந்த சட்டத்திற்கும் உட்பட்டவராக இருந்தாதான் நம்ம இந்தியாவோட குடிமகனாக தொடர முடியும் அப்படின்றது பிரிவு பத்துல சொல்லியிருப்பாங்க. இப்போ பிரிவு பதினொன்னுல பாத்தீங்க அப்படின்னா நாம் ஒரு நாட்டில், அதாவது இந்திய நாட்டில் குடியுரிமை பெறவும் நம்மளோட குடியுரிமையை நிறுத்தும் அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னா பாராளுமன்றத்திற்கு தான் இருக்கு. நம்ம குடியுரிமை பெறணும்னாலும் நம்மளோட குடியுரிமையை நிறுத்தணும்னாலும் யாருக்கு அதிகாரம் இருக்குன்னா பாராளுமன்றத்துக்கு தான் அதிகாரம் இருக்கு. இதை பார்த்தீங்க அப்படின்னா பிரிவு பதினொன்னுல சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் நம்மளோட இந்திய அரசியல் அமைப்புல குடியுரிமை பத்தி சொல்லப்பட்ட சரத்துகள் இல்லை பிரிவுகள் அஞ்சுலேருந்து பதினொன்று. ஸோ நம்ம ஷார்ட்கட்லையும் டிஸ்கஸ் பண்ணியாச்சு, இதை பற்றியும் டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தை பற்றி டீட்டெயில்டாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? So bye friends, thank you.